உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா தருமபுரி மாவட்டம் அரூர் தாலுக்கா கம்பைநல்லூர் என்ற பகுதியில் அமைஞ்சிருக்கிற கம்பைநல்லூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஆட்டுச்சந்தை வந்து பார்த்திங்கன்னா வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலை 5 மணி முதல் 9லிருந்து 10 மணி வரை நடைபெறுங்க. இந்த வாரம் விலை நிலவரம் என்னன்றது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரம் எத்தனை ஆடு எட்டு வந்தீங்க?
30.
30 எட்டு வந்தீங்களா? எத்தனை ஆடு போயிருக்கு?
ம். ஒரு 5 போய்க்குது.
5 போயிருக்குங்களா? Okay okay. இப்போ இந்த வாரம் எப்படிண்ணா போய்ட்டுருக்கு ரேட்டெல்லாம்?
வியாபாரம் கம்மி தான் சந்தையில்.
வேறம் கம்மியாக தான் போய்ட்டுருக்கு.
கம்மியாக தான்.
வெள்ளாடு தான் அதிகமாக போய்ட்டுருக்குங்களா?
எல்லாம் ஆமாம், செம்பிளி கம்மி தான்.
செம்மறி கம்மியாக தான் போய்ட்டுருக்கு. செம்மறி கம்மியாக தான் போய்ட்டுருக்கு. ஓகே,
வியாபாரம் பாரு, சந்தையில் கம்மியாக தான் இருக்குது.
கம்மியாக தான் இருக்குது. என்ன ரேட்லாம் வந்திருக்குங்க?
7, 7.5, 8, 9.
7, 7.5, 8, 9 ஆடு தகுந்த மாதிரி.
குட்டிங்கெல்லாம் 6, 5.
குட்டி 6லேருந்து இருக்குங்க. 6, 5.
ஆமாம் ஆமாம்.
கெடா குட்டி பொட்டை குட்டிங்க தகுந்த மாதிரிங்களா? இது எல்லாமே நம்மளுதுங்களா?
ஆடுலாம் 7, 8. ஆமாம் ஆமாம்.
Okay okay.
நம்மளுக்கு 10 ரூபாய்க்கு மேலே போகும்.
செனாடு என்ன ரேட்டுன்னு போய்ட்டுருக்கு? 10 ரூபாய்க்கு மேலே போகுது செனாடெல்லாம்.
உள்ளே போகும். ஆட்டை பொறுத்து.
ஆட்டை பொறுத்து போய்ட்டுருக்கு ரேட்டு.
ம் ஆமாம், எப்பயுமே பொருள் நல்லா இருந்தால் விற்கும் மேலே போகும்.
சரி சரி. ஆடு தகுந்த மாதிரி ரேட்டு போய்ட்டுருக்கு நண்பர்களே. அவங்க சந்தையில் அவ்வளோதான் சொல்லுவாங்க, பேசி எடுக்கிறத பொறுத்து இருக்குது. குட்டி ஒரு ரேட்டு, ஆடு ஒரு ரேட்டு, சென்னையோட ஒரு ரேட்டு, கெடா குட்டி ஒரு ரேட்டு, பல்லுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரேட்டு போயிட்டுருக்கு. வளர்ப்பு குட்டிங்க, பிள்ளையெல்லாம் கடா குட்டிங்க. அப்படியே வாங்க பார்க்கலாம்.
அம்மா பொழகுது குட்டி பார்த்தா இது என்னைக்கு வந்துச்சு அன்னைக்கே நாஸ்தியா போயிடுச்சு.
நம்மளதான குட்டிங்க இது எல்லாமே அவருங்களா?
வாங்காத நல்லா சவிக்கிறமா கிடக்குறேன். எந்த டிவியில போடுறீங்க? ஏதோ ஒரு டிவியில போடுறதாங்க. முன்னே தான் முதல்ல போடுற டிவி.
ஃபுல்லாக எல்லாமே வளர்ப்பு குட்டிங்க தான், கெடா குட்டிங்க தான். வியாபாரம் என்ன நம்ம?
ஆமாங்க, நாகசமுத்திரம்.
என்ன ஊர்ண்ணா? நாகசமுத்திரம். ஓ, அரியாகுளம் நாகசமுத்திரங்களா? Okay okay. என்ன பேருண்ணா உங்கள் பேர்?
சுப்பிரமணி.
சுப்பிரமணிங்களா? எத்தனை குட்டி எட்டுன்னு வந்தீங்க இந்த வாரம்?
15 எட்டு வந்தேன்.
15 குட்டி எட்டுன்னு வந்திருக்கீங்க. எல்லாமே கிடா குட்டி தான். ஆ, நல்லா கிடா குட்டி தான்.
எல்லாம் கிடக்கு.
என்ன ரேட்னா போயிட்டுருக்கு?
5000லேருந்து 5500, 6000, 4000,
5000த்துலேருந்து குட்டி இருக்குது. 4000த்துலேருந்து இருக்குங்களா? ஓ, 4000, 5000, 3, 3.5க்கு எல்லாம் கிடைக்குதுங்களா?
3, 3.5,
Okay okay okay. குட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டுங்களா?
6 ரேட்டு.
Okay okay. இதெல்லாம் என்ன ரேட்டுண்ணா வருதுப்பா?
இதெல்லாம் 5000 ரூபாய் வருது.
5000 வருதுங்களா? Okay okay. அது வெள்ளைக்குட்டி 6000 வருது.
அது 6000 ரூபாய் வரும்.
குட்டி 5000, 6000த்துலேருந்து.
அது 4, 4.5, 4.5.
ஆ, இந்தாட்டிலேருந்து 4, 4.5ங்களா? சரி சரிண்ணா. என்ன ரேட்டு கேட்குறாங்க?
கம்மியாக கேட்குறாங்க.
எல்லாம் கம்மியாக தான் கேட்குறாங்க, தள்ளி தான் கேட்குறாங்க.
5, 5.5 தள்ளி கேட்குறாங்க.
Okay okay. இதெல்லாம் 4, 4.5ங்களா? 4000 ரூபா. 4 ரூபாயிலேருந்து இருக்குது குட்டி. அதான் சொல்லுவாங்க, பேசலாம், அனுசரித்து தருவாங்க, வாங்கலாம்.
ஒன்றே ஒன்று அள்ளிக்குப்பா, கூட விறக்கான்.
இல்லையா?
அது கூட விறக்கான். இது அந்தாட்ட பாரு, அக்கமும் ஒன்று அள்ளி இது கூட விறக்கான்.
கெடா குட்டிங்களாண்ணா எல்லாமே? வளர்ப்பு குட்டிங்களா?
எல்லாம் கடை குட்டி தான், வளர்ப்பு குட்டி தான்.
கெடா. என்ன பேருண்ணா உங்கள் பேர்?
நாகராஜ். நாகராஜ்.
நாகராஜுங்களா? என்ன ஊருண்ணா?
அகராரம் நாகசமுத்திரம்.
அக்ரஹாரம், நாகசமுத்திரம் அக்ரஹாரங்களா? Okay okay. எத்தனை குட்டிண்ணா எட்டுன்னு வந்தீங்க?
குட்டியெல்லாம் ஒன்று தான் இப்போ வந்து வாங்கிச்சு. 4 குட்டி
4 குட்டி வாங்கினீங்களா? ஓ, இங்கே வந்து வாங்கினீங்களா? சூப்பர். என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்க?
வாங்கிக்குது. 5,000 ரூபான்னு வாங்கிக்குது.
5.5ன்னு வாங்கியிருக்கீங்களா? சரி சரி சரி. இந்த குட்டினா என்ன ரேட்டுண்ணா கொடுக்கலாம் அந்த குட்டியெல்லாம்?
இதெல்லாமா இதெல்லாம் ஒரு 5 ரூபா தான் கொடுக்குறேன் தலைவர்.
ஆ, 5 ரூபா இருந்தால் கொடுத்துர்லாம். ஆ, 5,000லேருந்து இருக்குது குட்டியை. நல்லா வளர்ப்பு குட்டிங்க தான், கொஞ்சம் ரேட் அதிகங்க, அனுசரித்து தருவாங்க நம்ம பேசுகிறத பொறுத்து. இதெல்லாம் கிடா குட்டியாண்ணா?
அதான் 4, 4.5, 5, 5.5, 6, 7 எல்லாமே இருக்குது. ரேட்டுக்கு தகுந்த மாதிரி.
600 ரூபா கம்மியாக நான் பொய் சொல்லி வித்துறேன்.
ஓகே. எவ்வளோண்ணா ரெண்டாடு எட்டு வந்தீங்களா? சென்னை இருக்குங்களா?
செனையா?
ஆ, சென்னையில்.
செனலாம் இல்லை.
இந்த குட்டி எந்த ஆட்டுது? இந்த குட்டி எந்த ஆட்டுதுண்ணா?
இதாட்டுது.
இந்த ஆட்டுதுங்களா? Okay okay.
என்ன சாமி கேமரா போட்டுக்கிறப்பா?
வீடியோவில் போடுறேங்க. என்ன ரேட்னா சொல்கிறீங்க?
எது?
ஆடு இது குட்டியோட?
இதா 10,000 விடு.
ஆ, குட்டியோட 10,000ங்களா?
ஆ, அது ஒரு 8,000 ஆகும்.
அது 8,000ங்களா? Okay okay. கெடா குட்டிங்களா பட்டு குட்டிங்களா?
கடாக்குட்டி
கெடா குட்டிங்களா? கெடா குட்டியோட 10ங்களா? என்ன பல்லுண்ணா?
2 பல்லு.
எல்லாமே ரெண்டு ரெண்டு பல்லு தானா?
இது 2 பல்லு.
ஆ, ரெண்டு பல்லு கெடா குட்டியோட இருக்குது. 10 ரூபா சொல்கிறாரு. என்ன ரேட்டு வந்தால் கொடுக்கலாம்?
அவ்வளோதான், 18 ரூபா கொடு.
ரெண்டுத்துக்குமா? ஓ, 3 18,000 இப்படி தான் சொல்லுவார்.
அதிகமாக சொல்லலாம். அவ்வளோ.
அப்படி பேசினா அனுசரித்து கொடுப்பாங்க. செம்மறி ஆடு இந்த வாரம் கொஞ்சம் தான் வந்திருக்கு. முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். பாருங்க, பெரிய கிடாய் ஒன்று வந்திருக்கு.
6500 பணம் கேட்டு கொடுக்காத வச்சுக்கோ.
அந்த குட்டி கொண்டு கட்டி வியாபாரம் பேசணும் இல்லையா?
கிடாய் என்ன பல்லுண்ணா கிடாயே?
அங்க கொண்டு போய் கட்டிங்கிற
4 பல்லு. 4 பல்லுங்களா?
கருக்குட்டி நான் தான் முன்னே சொல்றேன். யாருக்கு?
ஓகே. நாலு பல்லுங்களாண்ணா? என்ன ரேட்டுண்ணா?
23 ரூபா சொல்லிச்சு.
23 ரூபா சொல்லுது. என்ன ரேட்டு கேட்குறாங்க?
இன்னும் கேட்கலண்ணா யாரும்.
இன்னும் எதுவும் கேட்கலைங்களா? 23 ரூபா சொல்லியிருக்கிறாரு. நல்லா பெரிய கடை. இன்னும் எதுவும் கேட்கலன்றாரு. நாலு பல்லு. ஃபுல்லாக வெயில் வந்ததுனால கொஞ்சம்.
கையிலலாம் வாங்குறதில்ல, நீ கேட்டா.